வெற்றி பெற வெறும் திறமைகள் மட்டும் போதாது, வேறு என்ன தேவை தெரியுமா? அவரவருக்கென்று நல்ல திறமைசாலிகள் எடுத்ததெல்லாம் வெற்றிதான். நாமெல்லாம் அவரைப் போல செயல்பட முடியாது என்று குறிப்பிட்ட சிலரை பற்றி பலர் பொதுவெளியில் பேசுவது உண்டு. உண்மையில் திறமைசாலிகள் என்பவர்கள் தனித்த அடையாளத்துடன் திகழ்பவர்கள்தான். ஆனால் ஒரு சிலரால் மட்டும் மட்டும்தான் திறமைசாலிகளாக மிளிர முடியும் என்பது உண்மை அல்ல. சிறப்பாக செயல் செயல்புரியும் மனிதர்களை திறமைசாலிகள் என்கிறோம். திறமை என்பது ஒரு சிலருக்கு மட்டுமே உதித்ததான உதித்ததானதா என்றால் இல்லை என்றுதான் சொல்ல வேண்டும். ஏனென்றால் உலகில் திறமைசாலிகள் ஒரு வகை என்றால் தனது திறமையை வெளிப்படுத்தாத அல்லது உபயோக உபயோகித்து கொள்ளாத மனிதர்கள் இரண்டாவது வகை. இந்த உலகில் வாழும் ஒவ்வொரு மனிதனுக்கும் ஏதாவது ஒரு தனித்திறமை நிச்சயமாக இருக்கும். ஒன்றுக்கும் உதவாத மனிதன் என்று யாரும் இவ்வுலகில் இல்லை. சரியாக மதிப்பெண்கள் வாங்காத குழந்தைகள் கூட படம் வரைதல், பாடுதல், விளையாட் விளையாட்டு என்று ஏதாவது ஒன்றில் திறமை இருக்கும். இன்னும் சிலருக்கு பலவிதமான திறமைகள் இருக்கும். ஆனால் அவற்றை பயன்படுத்தாமல் இருப்பதால் அவை வெளிப்படாமலேயே போய் திறமைசாலிகளாக அவர்கள் மிளிர முடியாமல் போகிறது. திறமை இருந்தும் வெற்றி பெற முடியாத முடியாததற்கான காரணங்கள்: பயம். சில மனிதர்களுக்கு நிறைய திறமைகள் இருக்கும். அவர்களால் வாழ்வில் வெற்றி பெறவும் புகழ் அடையவுமே முடியாததற்கான காரணங்கள் உண்டு. தன்னுடைய திறமைகள் வெளிக்காட்டாமல், அதாவது அதை உபயோகப்படுத்தாமல் வீணடிப்பதன் மூலம் முதல் காரணம் பயம்தான். ஒரு முயற்சியில் இறங்கி தோல்வி அடைந்து தோல்வி அடைந்து விடுவோமோ என்று அச்சப்பட்டு கொண்டு அந்த செயலை செய்ய முடியாமல் போய் திறமைசாலிகள் சிலர் முடங்கி விடு விடுகிறார்கள். ஒரு வேலையை ஆரம்பிக்காமலேயே அதை முடிவுக்கு கொண்டு வருவதில் சம சம சமத்தர்கள் இவர்கள். திறமைகள் நேசித்து வாழ்வில் வளர்ச்சி அடையுங்கள். சோம்பேறித்தனம் சோம்பேறித்தனம் காரணமாக செயலில் இறங்க மாட்டார்கள் சிலர். சோம்பல் பட்டுக்கொண்டு அந்த வேலையை தள்ளி போட்டுக்கொண்டே திறமைகளையும் வீணடித்து நேரத்தையும் காலத்தையும் வீணடித்து கொண்டு இருப்பவர்கள் பலர் உண்டு. தன் தன்னம்பிக்கை இன்மை மூன்றாவது காரணம் தன்னம்பிக்கை இல்லாதது. திறமை இருந்தும் தைரியம் இருந்தும் தான் இதில் தோற்றுவிடுவோமோ, நம்மால் ஜெயிக்க முடியாது என்ற நம்பிக்கை இல்லாமல் இருப்பவர்களால் திறமை இருந்தும் ஜெயிக்க முடியாது.
அதிர்ஷ்டத்தை நம்புபவர்கள். நல்ல திறமை இருந்தும் சரியான நேரம் காலம் அமைய வேண்டும், அதிர்ஷ்டம் இருந்தால்தான் எதுவும் ஒர்க் ஒர்க் அவுட் ஆகும் என மூடத்தனமாக நினைப்பவர்கள் பலருண்டு. வெற்றி என்பதற்கு புகழ்பெற்ற மேதைகள் சொல்லும் ஃபார்முலா என்ன தெரியுமா? தொண்ணூற்றி தொண்ணூத்தொம்பது சதவீதம் உழைப்பு, ஒரு சதவீதம் அதிர்ஷ்டம் என்பதுதான். உங்கள் குழந்தைகள் ஏன் படிப்பதில்லை? வெற்றி தரும் இந்த ரகசியத்தை இப்போதே கற்றுக் கொடுங்கள். உண்மையான திறமசாலிகள் என்ன என்னதான் திறமைகள் இருந்தாலும் தான் ஒரு புதிய விஷயத்தை அல்லது ஆசைப்பட்ட செயலை இலக்கை அடை அடைவதற்கு பல்வேறு தடைகள் தடைகளும் சிக்கலும் ஏற்படலாம். போராடிதான் அவற்றை எதிர்கொள்ள வேண்டும். அதில் தோல்விகள் வந்தாலும் மீண்டு வரலாம் என்கின்ற என்கின்ற நேர்மறை எண்ணம் கொண்ட மனிதர்கள் வாழ்வில் நிச்சயம் வெற்றி பெறுகிறான். மீண்டும் மீண்டும் முயற்சிக்க அவன் தயங்குவதே இல்லை. ஆகவே வெறும் திறமை மட்டும் ஒருவருக்கு வெற்றியை தேடி தந்து விடாது. மேலே குறிப்பிட்டுள்ள பண்புகளுடன் முயற்சித்து முயற்சித்தால்தான் இலக்கை அடைய முடியும். அதுவே உண்மையான திறமசாலியின் அடையாளம் ஆகும். இந்த பதிவில் வந்து உங்களுக்கு கண்டிப்பான ஒரு நம்பிக்கை இருக்கும். தொடர்ந்து இந்த இந்த மாதிரி நல்ல பதிவுகள் இந்த சேனலில் வந்து நான் போட்டுட்ருப்பேன். வெற்றி பெற வெறும் திறமை மட்டும் போதாது, வேறு என்ன தேவை என்பதை இந்த பதிவில் நீங்கள் தெரிந்து கொள்ளிருப்பீர்கள். அடுத்த ஒரு பதிவில் சந்திப்போம். உங்களிலிருந்து விடைபெறுவது கல்வியாளர் முனைவர் ஜெ. கோவிந்தராஜ், அகில இந்திய தமிழ்ச் சங்கம் தலைவர் மற்றும் Unique Academy அறக்கட்டளை தலைவர். நன்றி, வணக்கம்.